பதினைந்து மாதங்களாக நடந்த இஸ்ரேல் ஹமாஸ் போர் ஜனவரி பத்தொன்பதில் முடிவுக்கு வந்தது. அமெரிக்கா, கத்தார், எகிப்து நாடுகள் கொண்டு வந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்று இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்தின. ஒப்பந்தப்படி முப்பத்து மூன்று பிணை கைதிகளை ஹமாஸ் விடுதலை செய்தது. பதிலுக்கு இஸ்ரேல் சிறைகளில் இருந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள், பாலஸ்தீன மக்கள் என இரண்டாயிரம் பேரை இஸ்ரேல் விடுவித்தது. முதல் கட்ட போர் நிறுத்தம் முடிந்ததும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த பேச்சு துவங்கியது. எஞ்சியிருக்கும் ஐம்பத்தொன்பது பிணை கைதிகளையும் ஒரே நேரத்தில் விடுவிக்க சொன்னது இஸ்ரேல். ஹமாஸ் அதை ஏற்கவில்லை. மீண்டும் போர் தொடுப்போம் என்று இஸ்ரேல் எச்சரித்தது. இருப்பினும் ஹமாஸ் அடிபணியவில்லை. இதனால் சொன்னது போல் போரை ஆரம்பித்தது இஸ்ரேல். சில நாட்களுக்கு முன்பு ஐம்பதுக்கும் மேற்பட்ட போர் விமானங்களை காசாவுக்குள் அனுப்பி குண்டுமழை பொழிந்தது. காசாவின் தலைமை அரசு தலைவர், உள்துறை அமைச்சர் உட்பட நானூற்று நான்கு பேரை கொன்று குவித்தது. இவ்வளவு பெரிய தாக்குதலுக்கு பிறகும் ஹமாஸ் வழிக்கு வரவில்லை. இதனால் இப்போது அடுத்த கட்ட ஆபரேஷனை ஆரம்பித்துவிட்டது. அதன்படி இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் கொத்து கொத்தாக காசாவுக்குள் புகுந்தனர். மீண்டும் தரைவழி தாக்குதலை துவங்கினர். பீரங்கிகளுடன் காசாவில் குண்டு வீசி வருகின்றனர். குறிப்பாக மத்திய மற்றும் தெற்கு காசாவில் தீவிர தாக்குதல் நடக்கிறது. முதற்கட்டமாக நெட்சரிம் காரிடாரின் ஒரு பகுதியை கைப்பற்றிவிட்டோம் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதுதான் மத்திய காசாவையும் தெற்கு காசாவையும் பிரிக்கும் முக்கிய பகுதி. இங்கிருந்து மத்திய காசாவை குறிவைத்து இஸ்ரேல் படைகள் தீவிரமாக முன்னேறி வருகின்றன. இன்னொரு பக்கம் தெற்கு காசாவுக்கும் ஒரு படையை இஸ்ரேல் அனுப்பி வைத்துள்ளது. கூடவே காசா மக்களுக்கு கடைசி எச்சரிக்கையையும் இஸ்ரேல் விடுத்துள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் ராணுவம் கூறியது, காசா மக்களே, உங்களுக்கு இது கடைசி எச்சரிக்கை. அமெரிக்க அதிபர் சொன்ன திட்டத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். முதலில் ஹமாஸை காசாவில் இருந்து தூக்கி எறியுங்கள். அடுத்து என்ன செய்யலாம் என்பதை முடிவு செய்வோம். காசாவில் இருந்து மற்ற பகுதிகளுக்கு செல்ல விரும்புபவர்களுக்கு கதவு திறந்தே இருக்கிறது என்று கூறியுள்ளது. அதாவது டிரம்பின் காசா திட்டத்தை ஏற்க வேண்டும் என்று இஸ்ரேல் அறிவித்துள்ளது. காசா இனி அமெரிக்காவுக்குத்தான் சொந்தம். இப்போது வாழ தகுதியற்ற நகரமாக காசா மாறியிருக்கிறது. அங்கிருந்து பாலஸ்தீனியர்கள் பாதுகாப்பான நாடுகளுக்கு செல்ல வேண்டும். நாங்கள் காசா இடிபாடுகளை அகற்றி சமப்படுத்துவோம். ஆயுதங்களை அப்புறப்படுத்தி உலகிலேயே சிறந்த சுற்றுலா நகராக காசாவை மாற்றி காட்டுவோம் என்று ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ஆனால் இதை ஹமாஸும் அரபு நாடுகளும் ஏற்கவில்லை. இதற்கு பதிலாக வேறு ஒரு திட்டத்தை அரபு நாடுகள் தயாரித்துள்ளன. இப்போது ட்ரம்ப் காசா திட்டத்தை ஏற்கும்படிதான் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளது இஸ்ரேல். இதை ஏற்காவிட்டால் மொத்த காசாவையும் அழித்து விடுவோம் என்றும் இஸ்ரேல் கூறியுள்ளது. முதல் சின்வார் காசாவின் பாதியை அழித்துவிட்டான். அடுத்த சின்வார் காசாவின் மீதியையும் அழித்து விடுவான். ஹமாஸை நம்பாதீர்கள் என்று இஸ்ரேல் கூறியுள்ளது. ஹமாஸ் தலைவன் யாஹ்யா சின்வாரை குறிப்பிட்டு இஸ்ரேல் இப்படி கூறியது.
அதாவது அவன் தலைவனாக இருந்தபோது எடுத்த முடிவுகளால் பாதி காசா அழிந்துவிட்டது. அவனையும் கொன்றுவிட்டோம். இப்போது அவனது தம்பி முகமது சின்வார் பொறுப்பேற்றிருக்கிறான். அவன் எடுக்கும் முடிவுகளை கேட்டால் எஞ்சிய காசாவும் அழிக்கப்படும் என்பதைத்தான் israel இப்படி கூறியுள்ளது. ஏற்கனவே பதினைந்து மாதம் நடந்த போரில் கிட்டத்தட்ட காசா முனை அழிக்கப்பட்டுவிட்டது. காசா சிட்டி, கான் யூனிஸ், ராஃபா உள்ளிட்ட நகரங்களின் பெரும்பகுதி israel நடத்திய தரைவழி தாக்குதலில் தரைமட்டமாகிவிட்டது. இப்போது மீண்டும் israel தரைவழி தாக்குதலை துவங்கியிருப்பது பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.